ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு கிறிஸ்பியான Fried chicken எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் போன்லெஸ் சிக்கன் வந்து இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை செய்யறதுக்காக நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் டொமேட்டோ கெச்சப் ஒரு டேபிள் ஸ்பூன், சோயா சாஸ் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குட்டி குட்டி பீஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ காஷ்மீரி சில்லி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து மேரினேட் பண்ணணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டுடலாம். நல்லா நல்லா ஊறட்டும். இப்போது நம்ம மைதா எடுத்து வச்சுக்கலாம். மைதா வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன் நான். இப்போது ஒரு முட்டை, முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ரெண்டு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஓரங்களை நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போது சிக்கன் மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த சிக்கனை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மைதா மாவு, அந்த மைதா மாவில் ஃபஸ்ட்டு வந்து இதை கோட் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி சிக்கன் ஃபுல்லாக படுற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டாவது ஸ்டெப் வந்து நம்ம முட்டையை அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முட்டையில் வந்து இதை ஃபுல்லாக டிப் பண்ணி எடுக்கணும். இப்போ நல்லா கோட் ஆயிடுச்சு. அடுத்தது இந்த முட்டையில் வந்து ஜஸ்ட் ஒரு டிப் பண்ணி எடுத்திங்கன்னா போதும்.
இது மாதிரி ஒரு டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பிரெட் க்ரம்ஸில் வந்து போட்டு புரட்டி எடுத்துடலாம் ஒரு தடவை. அவ்வளோதான். இப்போது இது மாதிரி எல்லா பீசஸையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போது இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது பொரிக்கிறதுக்காக ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம், நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. ஏன்னா சிம்மில் வச்சு பொரிச்சோன்னா நல்லா ஆயிலியாக ஆயிரும், நிறைய எண்ணெய் குடிச்சிரும். இதே வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிக்கும்போது சீக்கிரமாக வந்து தீஞ்சு போயிடும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. உங்களுக்கு டவுட்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு பீஸ் போட்டு பொரித்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட டேஸ்டியான Fried chicken வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா பீசஸையும் பொரித்து எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட tasty and crispy fried chicken எல்லாம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.